பண்டை காலத்தில் மதுரையின் சிம்மாசனத்தில் வீற்றிருந்தார் மாமன்னர் ராஜராஜ பாண்டியன். அவர் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்தில் மதுரையை ஒட்டிய குருவித்துறை எனும் அழகிய கிராமம் ஒன்று இருந்தது. அங்கே சகலன் என்ற ஒரு மாமனிதன் வாழ்ந்து வந்தார். அவருக்கு 12 ஆண் பிள்ளைகள். அன்பும் ஒற்றுமையும் நிறைந்த ஒரு குடும்பம். ஒரு நாள் அவர் தன் பிள்ளைகளுடன் நெகிழ்ச்சியோடு பேசிக் கொண்டிருந்தார். சில நாள்களில் திடீரென சகலனும் அவரது மனைவியும் உயிரிழந்தார்கள். அழகிய குடும்பம் பிள்ளைகளின் கண்ணீரால் நனைந்தது. பசி மேலிட்ட சிறுவர்கள் வேடர்களுடன் சேர்ந்து காட்டிற்கு சென்றனர் வேட்டைக்காக. அப்படி ஒரு நாள் அந்த காட்டின் மத்தியில் தேவகுரு பிரகஸ்பதி தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் யார் என அறியாமலே அந்த சிறுவர்கள் அவரின் தவத்தில் இடையூறு செய்தனர். கோபத்தில் கம்பீரமான குரலில் சாபம் வழங்கினார் பிரகஸ்பதி. அடுத்த பிறவியில் நீங்கள் பன்றிக்குட்டிகளாக பிறந்து தாயை இழந்து காட்டில் பசியால் அலைவீர்கள். சிறுவர்கள் பதறினர். கைகூப்பி மன்னிப்பு கேட்டனர். அப்போது கருணைக்கடலான தேவகுரு சொன்னார், உங்கள் பசி தீர மதுரையின் இறைவனான சிவபெருமான் தாய் பன்றியாக வந்து உங்களுக்கு தன் முளைப்பாலை அளிப்பார். அதனால் உங்களுக்கு திருப்தியும் பிறகு பாண்டிய மன்னனின் அரசவையில் மந்திரி பதவியும் கிடைக்கும். இந்த அதிசயம் திருவிளையாடற் புராணத்தில் 45வது திருவிளையாடலாக பன்றிக்குட்டிகளுக்கு முளைப்பால் கொடுத்த சிவபெருமான் என்ற பெயரில் வாழ்கிறது.